Hi friends, welcome to cooking with Rishmi. இன்றைக்கி நாம் பச்சரிசியை மட்டும் வச்சு ஒரு சூப்பரான எக்ஸிபிஷன் அப்பளம் எப்படி செய்கிறதுன்றதாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு பெருசாக புரிஞ்சு வருதுன்னு. கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கல பாருங்கள், நல்லா வெள்ளையாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ இந்த அப்பளம் ரெசிபி எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துருவோம். வாங்க வீடியோக்கு போகலாம். நான் இப்போ இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் வந்து ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இதில் இருந்த கல், நெல், கருப்பரிசி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை நல்லா நாலுலேருந்து அஞ்சு தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற விட்டுடலாம். இது வந்து ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஊறணுங்க. அப்படி இல்லைன்னா மினிமம் ஆறு மணி நேரமாச்சும் நல்லா ஊறணும். அப்போ தான் நம்மளுக்கு மாவு அரைக்கும் போது நல்லா வெண்ணெய் மாதிரி மாவு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தண்ணியில் அரிசி கிளியராக தெரியுது. இந்த அளவுக்கு நல்லா கழுவுனீங்கன்னா தான் உங்களுக்கு ரேஷன் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து ஊற விட்டுருவோம். இப்போ இதை நைட் ஃபுல்லாக நல்லா ஊறிடுச்சுங்க. அடுத்த நாள் காலையில் இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிப்போம். இப்போ இது எல்லாத்தையும் நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வந்துருக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான மிளகாயும் உப்பும் சேர்த்துக்கலாம். நான் காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வர மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். எப்போதுமே வத்தலுக்கு வந்து உப்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சேர்க்கணுங்க. கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டீங்கனாலும் உப்பு வந்து கரிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வந்துருக்கேன். கொஞ்சம் கூட பச்சை மிளகாய் தெரியவே கூடாதுங்க. அந்தளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வந்துக்கோங்க. இப்போதைக்கு தண்ணியை கூட சேர்த்து அரைச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதை வந்து ரெண்டு நாளைக்கு நம்ம புளிக்க வைக்க போகிறோம். புளிக்கும் போது அரிசி மாவு அடியில் தங்கிடும், தண்ணி மட்டும் மேலே நிற்கும். அப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தோசை மாவு பதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை கலந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு நாள் புளிக்கட்டுங்க. புளிச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ ரெண்டு நாள் ஆயிடுச்சு, நல்லா புளிச்சிடுச்சு. இப்போ பாருங்கள், அரிசி மாவு கெட்டி அடியில் தங்கிடுச்சு, தண்ணி மட்டும் மேலே வந்து நிற்கிது பாருங்கள். இப்போ இந்த தண்ணியை இருத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு தண்ணியாக வச்சோம் பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. மாவு புளிக்க புளிக்க நல்லா கெட்டியாகிடுங்க. இப்போ இது இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது. இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். இதுதாங்க கரெக்டான கன்சிஸ்டன்சி. மாவு இந்த பதத்துக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து வத்தல் சூப்பராக வரும். இப்போ இதில் கால் டேபிள் ஸ்பூன் வந்து சின்ன ஜீரகத்தை நல்லா உள்ளங்கையில் நசுக்கி சேர்த்துக்கலாம். இந்த சின்ன ஜீரகத்தை நீங்கள் இப்போ தான் சேர்க்கணும். நீங்கள் முன்னாடி ரெண்டு நாளுக்கு முன்னாடியே சேர்த்துடக்கூடாது. சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி கசப்புத்தன்மை வந்துடும். இப்போ இதில் ரெண்டு பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த தண்ணியை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். நான் ஒரே மாதிரி இருக்க ரெண்டு பிளேட் எடுத்து வச்சுருக்கீங்க. நான் இதில் எண்ணெய் எதுவும் அப்ளை பண்ணலை. இதே மாதிரி உள்ளார கொஞ்சம் குழியாக இருக்க மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ இந்த மாவை எடுத்து ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிட்டு எல்லா பக்கமும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். ஒவ்வொரு இடமும் ஊற்றுறதுக்கு முன்னாடி இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஊற்றுங்க. இல்லைன்னா சீரகம் வந்து அடியிலே தங்கிடும். பாருங்கள், எல்லா சைடும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம இட்லி பானையில் வச்சு அவிச்சு எடுத்துடலாங்க. இட்லி பானையில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து கீழ்த்தட்டை எடுத்திருக்கேன். கீழ்த்தட்டை நான் திருப்பி போட்டுக்கிறேன். எனக்கு மோல்டு இருக்கனால நான் திருப்பி வச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம தட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை ஒரு தடவை சரி செஞ்சுட்டு வச்சிடலாம். வைக்கும்போது ஏற்ற இறக்கம் இல்லாமல் சமமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை மூடி போட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் குக் பண்ணால் போதும், நம்மளுக்கு வெந்துடும். அதுக்குள்ளே நம்ம அடுத்த தட்டு ரெடி பண்ணிடலாம். ஒரு கரண்டி மாவை ஊற்றி எல்லா சைடும் ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம இட்லி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வெந்துருச்சு. இதை எடுத்து இப்போ கீழே வச்சிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத உள்ளார வச்சிடலாம். இப்போ இதையும் மூடி போட்டு குக் பண்ணிடலாம். நான் இதை எடுக்கிறதுக்கு ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் கத்தியும் யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப வந்து சூடாகணும்னு அவசியம் இல்லைங்க. வெத வெதன்னு கை கொடுக்குற அளவு சூடு வந்ததும் சுற்றிலும் ஓரங்களை எடுத்து விட்டுடலாம். ஓரங்களை எடுத்து விட்டு கையால் இப்படி இழுத்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட பிரியாமல் சூப்பராக வந்துடும். நீங்கள் பொறுமையாக எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. பாருங்கள் எந்தளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குன்னு. இதை அப்படியே ஒரு துணியில் வச்சு உலர விட்டுடலாம். இப்போ அடுத்ததும் வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. அடுப்பை சிம் பண்ணிவிட்டு இந்த தட்டியை எடுத்து வெளியே வச்சுக்கிறேன். இப்போ அடுத்தடுத்த தட்டியை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஈஸியாக எடுக்க முடியுதுன்னு. அடுத்தடுத்து போடும்போது கூட எண்ணெய் தடவலைங்க. உங்களுக்கு இன்கேஸ் எடுக்க முடியலன்னா நீங்கள் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. தட்டிலேருந்து எடுத்ததும் ஒரு நல்ல காட்டன் துணியில் போட்டு ரெண்டு நாளைக்கு நல்லா உலர விடுங்க. அதுக்கப்புறம் எப்போ உங்களுக்கு வெயில் கிடைக்குதோ வெயிலில் ஒரு ஒரு மணி நேரம் வச்சு எடுத்திங்கன்னா இந்த வத்தல் ஒரு வருஷம் ஆனாலும் வீணாக போகாதுங்க. பாருங்கள், நான் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எந்த அளவுக்கு ட்ரையாக காஞ்சிருக்கு பாருங்கள். இந்த டெல்லி எக்ஸிபிஷன் அப்பளம் வந்து பர்ஃபெக்டாக வரணும்னா நீங்கள் ரெண்டு டிப்ஸை ஃபாலோ பண்ணணும். நீங்கள் வந்து மாவை நல்லா தண்ணியாக கரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வெந்ததுக்கப்புறம் வந்து அதை தட்டுலேருந்து எடுக்க வராது, கிழிஞ்சு போயிடும். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் இட்லி தட்டில் வைக்கும்போது சமமாக வைக்கணும். ஏற்ற இறக்கமாக வச்சிட்டிங்கன்னா ஏற்றமாக இருக்கிற இடம் வந்து மெல்லிசாகவும் இறக்கமாக இருக்கிற இடம் வந்து நல்லா திக்காகவும் ஆகிடும். அப்பயும் உங்களுக்கு எடுக்க வராது, மொத்தமாக இருக்க இடம் கிழிஞ்சிரும். இந்த ரெண்டு டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான டெல்லி எக்ஸிபிஷன் அப்பளம் கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.